Agananuru padal. குறிஞ்சி இரவில் வந்த தலைவன். திணை: குறிஞ்சி. துறை: இரவுக்குறி விலக்கி, வரைவு கடாயது. பாடியவர்: கோட்டம்பலத்துத் துஞ்சிய சேரமான். பாடப்பட்டவர்: தலைமகன். யாமம் நும்மொடு கழிப்பி, நோய் மிகப் பனி வார் கன்னயம் வைகுதும் இனியே. ஆன்றல் வேண்டும் வான் தோய் வெற்ப. வல்லான் குன்றில் படு நிழல் சேர்ந்து. நல் ஆன் பரப்பின் குழுமூர் ஆங்கண் கொடை கடன் ஏன்ற கோளா நெஞ்சின். உதியன் அட்டில் போல ஒலி எழுந்து. அருவி ஆர்க்கும் பெரு வரை சிலம்பின். இயன்றணி இரும் பிடி தழீஇ களிறு தன். தூங்கு நடை குழவி துயில் புறங்காப்ப. ஒடுங்கு அலை புலம்பப் போகியுடன் கண். வாழ் வரி வயப்புலி கல் முழை உறிற. கானவர் மடிந்த கங்குல். மான் அதற் சிறு நேரி வருதல் நீயே. தலைவனே! உன்னுடன் இரவைக் கழித்ததால் நோய் அதிகமாகி கண்ணில் நீர் வழியும்படி துன்பத்துடன் இருக்கிறேன். ஆகையால் வானளாவிய மலையை உடையவனே! நீ பொறுமையாக இருக்க வேண்டும். பல பசுக்கள் மேயும் மலைச்சாரலில், பசுக்கள் நிழலில் ஒன்று கூடியிருக்கும் ஊரில், கொடை கொடுப்பதில் சிறந்தவனான உதியனின் சமையல் கூடத்தில் எப்போதும் ஒலி எழும். அதுபோல அருவிகள் ஒலிக்கும் பெரிய மலைச்சாரலில் தன் குட்டியை ஈன்ற கரிய பெண் யானையைத் தழுவி, ஆண் யானை அசையாமல் தூங்கிக் கொண்டிருக்கும் தன் குட்டியைப் பாதுகாக்கும். அதே நேரத்தில் குகையில் இருந்த புலியை கானவர்கள் கொன்றதால் குகை தனிமையாக இருக்கும். இரவில் கொடிய கண்களை உடைய புலி குகையில் கர்ஜிக்கும். இப்படிப்பட்ட பயங்கரமான இரவில் மான் செல்லும் குறுகிய பாதையில் நீ எப்படி வந்தாய்? தலைவன் பிரிவால் வருந்திய தலைவி, இரவில் மலையின் கொடுமை பற்றி தோழியிடம் கூறுகிறாள். மலையில் அருவி ஒலி, புலி உறுமல், யானைகளின் நடமாட்டம் என பயங்கரமாக உள்ளது. கொடை வள்ளலான உதியனின் சமையல் போல எங்கும் ஒலி கேட்கிறது. இப்படிப்பட்ட இரவில் தலைவன் எப்படி தனியாக வந்தான் என தலைவி கவலைப்படுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.